குட் மார்னிங் வியூவர்ஸ். நாம் இன்னைக்கு ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ் பாடப்பகுதியில் சிறுபஞ்ச மூலத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நாம் இங்கே தொகுத்து பார்ப்போம். ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ் இயல் ஒன்று சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலத்தை எழுதியவர் காரியாசான். சொல் பொருள்: வனப்பு அழகு, கண்ணோட்டம் இரக்கம், இத்துணை இவ்வளவு, வாட்டான் வருத்தமாட்டான், பண் இசை. அடுத்து இதனுடைய பொருள். ஒன்று, கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டிச் செல்லாமை. ஆராய்ச்சிக்கு அழகு இது இவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறுதல். இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்று எனச் சொல்லுதல். அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்தமாட்டான். அடுத்தது நூல் குறிப்பு. வகை பதினெண் கீழ்கணக்கு நூல். ஐந்து மூலிகைகள் கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகியவற்றின் வேர்கள் உடல் நோயை தீர்க்கின்றன. பெயர் காரணம்: ஒவ்வொரு பாடலிலும் கூறப்படும் ஐந்து கருத்துகள் மக்களின் மனநோயை தீர்ப்பனவாக உள்ளது. ஆதலால் இந்நூல் சிறுபஞ்ச மூலம் என பெயர் பெற்றது. ஆசிரியர் காரியாசான். இவ்வளோதான் நம்முடைய சிறுபஞ்ச மூலத்தில் இருக்கக்கூடிய கருத்துகள். இதை நல்லா நீங்கள் படிச்சினாங்கனாவே போதும், இதில் இருக்கிற கருத்துக்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். Thank you teachers.